Thaiveedu, ஜனவரி 2025. வாழ்வுரிமை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. என்றும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த விலங்கு பண்ணைக்கு வந்திருந்தது கேடு. ஆகாயம் பிளந்து மழை கொட்டோ கொட்டொன்று கொட்டி நிலப்பரப்பெங்கும் வெள்ளம் பெருங்காடாகியது. குளங்கள் நிறைந்தன. இரணைமடு குளம் வான் பாய்ந்தது. அதன் உதிரி தண்ணீர் வாய்க்காலெங்கும் பேராறாய் பெருகி பாய்ந்தது. நீர்ப்பாசன திட்டமிடல் அமைச்சும் மந்திரிகளும் பொறியாளர்களும் பல ஆண்டுகளாக வெறும் பேருக்கே இருக்கின்றார்கள். நீர் வடிந்தோட பெருந்திட்டமிடல்கள் எதையும் குடாநாட்டுள் செய்யவில்லை என்பதற்கு சாட்சியாக நீர்மட்டம் உயர்ந்து உயர்ந்து விலங்கு பண்ணையை நீருள் அமிழ்த்தியது. பன்றியாகிய தேவன் சொன்னான், இது மூடர்களான மனித குலத்தால் எமக்கு வந்திருக்கிற கேடு. நீர்வடிய வக்கற்ற இந்த நிலத்தில் விலங்கு பண்ணை அமைக்கலாம் என சான்றிதழ் கொடுத்த அதிகாரி தண்டிக்கப்பட வேண்டியவன். ஆனால் அவர்களோ பணத்திற்காக எதையும் செய்பவர்களாயிருக்கின்றார்கள். திரவியத்தின் கனடா காசு நன்றாகவே விளையாடி இருக்கிறது என்றது குளிர் தாங்காமல் எருது. நம் முயற்சியால் நாம் தப்பிக்கொள்வது ஒன்றே நமக்கான இன்றைய தலைவிதி என்றது கொம்பநாடு. கொஞ்சம் பொறுங்கோ, பண்ணையாட்களும் வெள்ளைக்கார ஸ்டெஃபனியும் வந்து பாதுகாப்பாக எம்மை வேறிடம் கூட்டி போவார்கள் என்றது மனிதர் சூழ்ச்சியறியா செவ்வந்தியாடு. இந்த மானிட பசாசுகளா கூட்டி போவார்கள்? முள்ளிவாய்க்காலில் மொத்தமாய் சுருண்ட தன் இன அப்பாவிகளையே அப்படியே இல்லாது அழித்தொழித்த இவர்கள் தம் சுயநலத்திற்காய் எந்த எல்லைக்கும் போவார்கள். இந்த மனிதர்கள் இப்படியே எம்மை பண்ணையோடு சாகவிட்டு இன்சூரன்ஸில் பெரும் பணம் பெற்று விடுவார்கள். நாம் இதற்குள்ளேயே கிடந்து சாக வேண்டியதுதான் என்றது கொம்பநாடு. உடனேயே நாம் பண்ணையை விட்டு தப்ப வேண்டும். இப்போ ஒருவருக்கு ஒருவர் இங்கிருந்து தப்ப உதவுங்கள் என்றது பெரும் பதற்றத்தோடு பன்றித்தேவன். படைத்த கடவுள் நம்மை காப்பாற்றுவான் என்றும் நல்லவர் சொர்க்கம் போகலாம் என்றும் தினமும் பைபிள் படிப்பாளே எம் முதலாளி அம்மா ஸ்டெஃபனி, அந்த கடவுள் நம்மை காப்பாற்றாதா என்றது நாயான அமாயா. கடவுள் என்பது பிழைப்புவாதிகளின் கண்டுபிடிப்பு தோழர்களே, அதில் சந்தேகம் வேண்டாம். இந்த புவியின் எல்லா விலங்கும் இறையால் தான் படைக்கப்பட்டது என்பதும், மரணத்துக்கு பிறகு இறையிட்ட சொர்க்கத்துக்கோ நரகத்திற்கோ போவோம் என்பதெல்லாம் சந்தர்ப்பவாத மனிதரின் ஏமாற்று கட்டுக்கதை.
அதனை இங்கு தத்துவார்த்தமாக எல்லோரும் அறிந்த பிறகும் அதனையே நம்புவதாக இன்னமும் நடித்து கொண்டிருக்கிற இந்த மனிதர்கள் மிகவும் ஆபத்தான கேடுகெட்ட ஜென்மங்கள் என்றது கம்யூனிசம் அறிந்த கொம்ப நாடு. பண்ணியே கதியென்றிருந்த அந்த விலங்குகள் கையாலாதனவாகி தம்மையே தனக்குதவி என தம் கட்டுகளை அறுத்து நீரில் நீந்தின. யாழ்ப்பாண தீபகற்பத்தில் நீர்வளங்களை தேக்கி பேணி பாதுகாத்து அவற்றின் பயன் உத்திகளை, பங்கீடுகளை, நிலத்தடி நீரிருப்பு ஆய்வுகளை யாரும் இங்கு சரிவர காப்பதுமில்லை, கணிப்பதுமில்லை. குடா நாடானது நீரை சுண்ணாம்புக்கல் நீர்நிலைகளில் சேமித்து வைக்க மழையை மட்டுமே நம்பியுள்ளது. சராசரி ஆண்டு மழைப்பொழிவை தேக்கும் குளங்கள் மேல் பெருங்கட்டடங்களும் நவீன வீடுகளும் கடைகளும் தெருக்களும் எழுகின்றன. நகரமயமாக்கல் திட்டமிடப்படாமல் எதிர்காலத்தை சூனியமாக்கி அச்சுறுத்துகிறது. இந்த மனிதர்கள் கேட்ட தனிநாடும் தண்ணீர் நாடாகி போகும் அவலத்தில் இருந்தது என்றபடி ஒவ்வொரு விலங்கும் மூலைக்கொன்றாய் உயிர் தப்ப ஓடின. கரடிப்போக்கு பெருவயல்களை தாண்டி பல மைல் தொலைவில் பரந்தனில் ஒரு சிறிய வீட்டில் இத்தகு பேரிடர் வருமென்றறிந்தோ என்னவோதான் குடியிருந்த கல்வீட்டை மிக உயரத்தில் கட்டியிருந்தார் வேலன். அவர் கிளிநொச்சியின் திட்டமிடல் பெரு அதிகாரிகளோடு நீர் போகும் பாதைகளை மறைத்து திட்டமில்லாமல் கட்டடங்களை கட்டுவது அபாயம், அதற்கு அனுமதி வழங்காதீர்கள் என்று பலமுறை பேசிய போதும் அவர்கள் அவரை கண்டு கொண்டவர்கள் அல்ல. பெயர்தான் திட்டமிடல் அதிகாரிகள் என்ற போதும் அவர்கள் கையிலும் அந்த ஒப்பந்தங்களை நிறுத்தும் அதிகாரம் இல்லை. அனைத்தையும் தீர்மானிப்பதாக முதலாளித்துவ ஆளும் அரசும் அதன் ஒத்தூதிகளுமே அங்கு இருந்தார்கள். பணம் எவரவர் கூடுதலாக கொடுக்கின்றார்களோ அவர்கள் நினைத்த இடத்தில் கட்டடங்கள் எழுந்தன. வாழ்வியல் சூழலை கெடுப்பதற்கு இந்த சுயநலவாத மனிதர்களே துணை நிற்கின்றார்கள். அச்சம் தருகிற ஆபத்து இது. பண்ணை விலங்குகள் அறிந்த விவேகத்தை கூட இந்த அற்ப மனிதர்கள் அறியாத அஞ்ஞானிகளாயிருந்தார்கள். படித்தவர்கள், கலாநிதிகள் என்கின்ற அந்த மனித மேதைகள் என்றைக்கும் மக்களுக்கானவர்களாகவோ தம் மாநகரத்தை பாதுகாப்போடு அபிவிருத்தியாக்குகின்ற செயல்களிலோ இறங்கியவர்கள் அல்ல. நகரமயமாக்கல் பற்றிய அறிவை, புரிதலை பாமர மக்களுக்கு ஊட்டியதாகவோ அவ்வகையான ஆரோக்கிய திட்டமிடலுக்கு எதிரானவர்களை எதிர்த்து தெருவில் இறங்கி போராடியதாகவோ விலங்கு பண்ணை விலங்குகள் என்றைக்கும் கண்டவையும் அல்ல.
இந்த விலங்கு பண்ணை மட்டுமல்ல, மனிதர்களின் ஆஸ்பத்திரிகளும் குடிமனைகளும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் ஏன் வர வேண்டும் என அவர்கள் ஆராய்பவர்களும் அல்ல. பேரிடரை தடுக்க மார்க்கம் தேடாமல் பேரிடர் வந்து அழிந்த பின்னால் செத்தவர்க்கு பூ வைக்க மட்டும் முண்டியடிக்கிற நடிகர்கள் அவர்கள். இந்த வியாபார மனிதர்களும் இன்றைய காணி விற்பனை முகவர்களும் தனி நாடென போற்றி தம் சொந்த நிலங்களென உரிமை கொண்டு போர் புரிந்த தேசிய நிலங்களை பெருங்கட்டடமாக்கி கூவி கூவி விற்று கொண்டிருக்கின்றார்கள். நிலமிழந்து போனால் பலமிழந்து போகும், பலமிழந்து போனால் இனம் அழிந்து போகும் என்றான் போராளி கவிஞனான புதுமை. அந்த வரிகளை பாடிக்கொண்டே நிலத்தை விற்கிற பெரும் சமர்த்தர்கள் இவர்கள். ஈழத்தின் தமிழர் நிலப்பகுதிகள் பலவும் குடியேற்றங்கள், இனப்படுகொலைகள், விகாரைகள், இராணுவத்திற்கான நில அபகரிப்பு, குரோதமான தொல்லியல் அகழ்வு என்பன ஊடாக பெரும் தேசியத்தால் பறிக்கப்பட்டிருந்தன. அந்நிலையில் தன்மானத்தோடும் தன் உரிமையோடும் வாழ தமிழருக்கென தனிநாடு என்கிற ஈழம் வேண்டி நடந்த போர் தோற்று போனது. சொந்த மண்ணின் விடுதலைக்காக பல விடுதலை வீரர்கள் தமது உயிர்களை ஈகம் செய்தனர். ஆனால் இன்று எஞ்சியுள்ள அவர்களே தமது மண்ணை விட்டகன்று நிலங்களை விற்க துடிக்கின்றார்கள். காலங்காலமாக பாலஸ்தீனத்தில் வாழ்ந்ததாக சொல்லி வருகிற பாலஸ்தீனியர்களும் இப்படித்தான் தம் நிலங்களை பெருவிலை கண்டவுடன் ஜூதரிடம் விற்றுவிட்டு இன்று சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு அழுவதாக போராடி சாகிறார்கள். இவற்றையெல்லாம் எண்ணி எண்ணி மனிதரிடம் விலங்குகளுக்கு வந்த ஆத்திரம் போலவே வேலனுக்கும் நினைக்க நினைக்க ஆத்திரமாய் வந்தது. ஏன் இங்கு போர்? இத்தனை இழப்புகள் எதற்கு? யாரும் இத்தனை அவலப்பட்டும் எதையும் உணர்ந்தது போல் இங்கு இல்லையே. வேலன் இத்தனைக்கும் ஓர் மருத்துவர். அவர் திட்டமிடல் அதிகாரி அல்ல, ஆனால் தமிழ் உணர்வாளர். மலேசியாவில் படித்து அங்கு வேலை செய்து கொண்டிருந்த அவர் ஈழப் போராட்டத்தில் தன் பங்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் காதலித்து மணமுடித்த மலேசிய பெண்ணான தேவகியோடு இலங்கைக்கு சடுதியாக வந்திறங்கியவர். வந்தவேளை அவர்களை தமிழர்கள் அறியாத போதும் அவர்களின் அயராத மனிதநேய பணியால் அவர்கள் அனைவராலும் மதிக்கப்பட்டவர்களானார்கள். அப்போது போர் உக்கிரமடையா காலம். மருத்துவர் வேலனும் அவரின் பிரிய காதலியான செவிலியர் தேவகியும் தமிழர் மத்தியில் பிரபலமடைய தொடங்கியிருந்தார்கள்.
வைத்தியத்தை தன் வருமானமிக்க மூலதனமாக வைத்திருக்கிற உலகில் வேலன் வித்தியாசமானவர். இன்றைக்கு நோயும் இலகுவில் தீர்ந்துவிடக்கூடாது, அவன் இறந்துவிடவும் கூடாது என வெறும் நாட்கடத்தல் மருந்துகளை காசாக்குகின்ற விற்பனை சந்தையாகி நிற்கிற மருத்துவ உலகில் அவர்கள் இருவரும் மக்களுக்கான மகத்தான சேவை செய்ய துணிந்தவர்கள். தண்ணீரில் அமிழ்ந்து கொண்டிருந்த பண்ணை விலங்குகளில் ஓடி தப்பியவைகள் போக மிகுதியான பல விலங்குகளும் அபாயத்தில் இருந்தன. தண்ணீரில் மிதந்து மிதந்து நெடுந்தூரம் வந்த சின்னஞ்சிறு வெள்ளாட்டு குட்டியொன்று வைத்தியர் வீட்டு திண்ணையில் வைக்கப்பட்டிருந்த ஆட்டு பொம்மை அருகே அந்தரித்து ஒதுங்கியது. தாயென்றோ தன்னினமென்றோ நம்பிக்கையோடு நம்பி அந்த பொம்மையை உரசி நக்கியது. அந்தரித்து யாருமற்று அகதியாவது இவ்வுலகில் எத்துணை அவலம். தன் திண்ணையில் தரிக்க வந்த அனாதரவான அந்த ஆட்டுக்குட்டியை ஆதரவோடு தடவினார் அந்த வைத்தியர். எப்படி இருக்கின்றீர்கள்? சாப்பிட்டீர்களோ? மருந்து குடிச்சாச்சோ? கெதியா வெளிக்கிடுங்கோ, நான் இருக்கிறேன் வாங்கோ என்றெல்லாம் கேட்டு உரையாட எவருமின்றி தனித்து போய் ஒண்டியா நிற்கிற துன்ப வாழ்வு எத்துணை பேரவலம். துயர் அழுத்தும் கணங்களில் அருகிருந்து கண்ணீர் துடைக்கவும், ஒருவர் கவலையை ஒருவருக்கு சொல்லி ஆறுதல் பெறவும் ஒருவர் இருக்கும் வரைதானே இதற்கு வாழ்வு என்று பெயர். மருத்துவரும் இந்த அனாதரவான ஆட்டுக்குட்டியும் இப்போ ஒன்றுதான். ஆட்டுக்குட்டி மருத்துவரின் அரவணைப்பில் அவர் மடியில் சுருண்டது. எத்தனை பேரின் ஆதரவாக இருக்கும் என்று நம்பிய இந்த கிளிநொச்சி நிலமும் முள்ளிவாய்க்காலும் எத்தனை பேர் உயிர்களை கண்முன்னால் அநியாயமாக பறித்தது. வைத்தியரின் எண்ணங்கள் 2009 முள்ளிவாய்க்கால் காலத்திற்கு தாவியது. முள்ளிவாய்க்கால் போகும் வரை இவ்வீட்டில் தான் இன்று முதியவராக தனித்து போய் நிற்கிற வேலனும் அவரின் பிரிய காதலி தேவகியும் இருந்தார்கள். தன்னலங்கருதாமல் ஓடியோடி எல்லோருக்கும் உதவிய மருத்துவர் வேலனோடு மருத்துவ செவிலியான அவளும் ஒன்றித்திருந்தவள். மாதொரு பாகனாய் தன் நெஞ்சில் அந்த காதலியோடு அர்த்தநாதீஸ்வரராகி நின்றவர் வேலன். அவர்கள் தங்கள் இளமை கால காதலையும் அதன் இன்பமூட்டும் மோகத் திளைப்பையும் தமிழ் மக்களுக்காக விட்டு கொடுத்தவர்கள். கண்முன்னால் இந்த அப்பாவி மக்கள் படும் சொல்லொணா வேதனையை, துன்பத்தைக் கண்டு துவண்டு போனவர்கள். அவர்களுக்கு ஆதரவாகி மருத்துவ உதவிகளை தன்னலமற்று தங்களால் இயன்றவரை செய்து கொண்டிருந்தவர்கள். இது அதிக காலம் நீடிக்கவில்லை. இப்படி தமிழ் மக்களுக்கு அவர்கள் மிகுந்த உதவியாக இருந்த போதுதான் போர் உக்கிரமானது.
அவர்களும் மக்களோடு மக்களாக இயக்கம் கைகாட்டி நடந்த திசையில் நடந்தார்கள். முள்ளி வாய்க்காலுள் அகப்பட்ட போது மூர்க்கமான போர் மூண்டது. அவர்கள் இருவரும் அந்த பெரும் போர்க்களத்துள் விரும்பியோ விரும்பாமலோ இறங்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். 30 வருடகால தொடர் போரில் சிதைந்த மக்கள் பல லட்சம் பேரும் படபடக்கும் இதயங்களுடன் கூடிய இடம் அது. ஒதுங்கவும் ஒளியவும் இடமற்று ஒருவரோடு ஒருவர் உரசியபடியே உயிரை விட காத்திருந்த பொல்லாத பொழுது. திறந்த வெளியெங்கும் மணல் பகுதியில் கூடாரங்களை கட்டி விலங்குகளோடு மக்களும் குவிந்திருந்தனர். தங்களிடமிருந்து எஞ்சிய சொத்துக்களும் இயக்கத்தின் மக்களின் எண்ணுக்கணக்கில்லா வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்த அந்நிலத்தின் கீழே பதுங்கு குழி தோண்டி பாதுகாப்பென பதுங்கி கிடந்தனர் மக்கள். பதுங்கு குழிகளை அமைப்பதற்கான மணல் மூடைகளை செய்வதற்கு சாக்குகள் கூட அற்ற நிலையில் மக்கள் தங்கள் பழைய ஆடைகளை பயன்படுத்திய பரிதாபம் கூட அங்கு நிகழ்ந்தது. மண் போட்டால் மண் கீழே விழாத நெரிசலாக காணப்பட்ட அந்த மக்கள் கூட்டத்தின் மீதே தொடர் செல்களினாலும் இடைவிடாத குண்டு மழையாலும் தாக்குதல் நடந்த போது நந்தி கடலெங்கும் குருதியாறு பெருகி உயிர் நீத்து வீழ்ந்து பரவி கிடந்தது தமிழரினம். காயம்பட்ட குழந்தைகள், முதியோர், பெண்கள் என பதை பதைத்து நிற்கிற மக்களில் யாருக்கு வைத்தியம் பார்ப்பது, யாரை விடுவது? வேலன் திகைத்து போன தருணம் அது. மக்கள் ஓடும் காட்சியும் மரண ஓலமும் இன்னமும் மண்டையை பிளக்கும் மறக்க முடியாத வடு. மின்சாரம் இல்லை, உணவில்லை, உறக்கமில்லை, தேவையான மருந்தோ மற்றும் அத்தியாவசிய பொருட்களோ எதுவும் இல்லை. காயம்பட்டவர்களை வெற்றுத்தரையில் படுக்க வைத்து வைத்தியம் பார்த்த நாட்களை இனியும் நினைக்க முடியாது வேலனால். ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் அவனது காலில் வெடிகுண்டு பட்டு உடம்பெங்கும் செல் பாகங்கள் ஏறி உயிரோடு போராடிய போது காப்பாற்ற துடித்த வேலனும் மனைவியும் படாத பாடுபட்டு அவனை காப்பாற்றினார்கள். உடலிடை தோன்றிற்று ஒன்றை அறுத்து அதன் உதிரமூற்றி சுடலுறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்பது கம்பரின் பாட்டு. மருந்தற்ற பூமியில் அந்த பாட்டுத்தான் கருப்பொருள். உண்மையில் செத்து பிழைத்த சிறுவனை காப்பாற்ற போராடிய அவர்களின் அந்த போராட்டம் அவர்களை செத்து பிழைக்க வைத்தது.
அவர்கள் காப்பாற்றிய அந்த சிறுவனின் தாய் டாக்டர் கையை பிடித்து நன்றி கூறிய போது, இன்னும் வந்து விழுகிற செல்களிலிருந்து இவர்கள் தப்ப வேண்டுமே என்ற எண்ணம் மட்டுமே அவர்கள் இருவரின் பெரு ஏக்கமாக இருந்தது. அந்த எண்ணம் கலையும் முன்னே எங்கிருந்தோ வந்த செல் அவரது பிரிய காதலியை துண்டு துண்டாக அந்த இடத்திலேயே அவர் கண் முன்னாலேயே சிதைத்து எறிந்தது. மூச்சுவிடும் கணத்துள் நடந்த கொடூர நிகழ்வு அது. முள்ளி வாய்க்காலினுள் வேலனும் தேவகியும் அதிகமாக மக்களால் நேசிக்கப்பட்டவர்கள். காயமடைந்த அனைவருக்கும் அவர்கள்தான் காக்கும் தெய்வம். அந்த முள்ளிவாய்க்கால் என்பது ஆயுத போராட்டத்திற்கான முடிவு மட்டுமல்ல, ஈழத் தமிழரது இனப்படுகொலை 1.5 லட்சம் தமிழர்களை காவு கொண்ட இடம். அரச படையும் அதன் வெளிநாட்டு ஆதரவு சக்திகளும் உள்ளூர் துணைக்குழுக்களும் சேர்ந்து ஈழத்தவரை அழித்து ஒழித்த பகுதி அது. கொன்றவர்கள் போக பல்லாயிரக்கணக்கானோர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கான குறியீட்டு பெருங்களம் அது. முள்ளிவாய்க்கால் நினைவிலிருந்து வேலனை மீளச் செய்தது தெருப்புற மக்களின் ஆரவாரம். இந்த வெள்ளத்தை தாண்டியும் மக்கள் எங்கோ கூட்டமாக போனார்கள். தொடரும்.